ராதே கிருஷ்ணா. கருணைக்கிழங்கு மசியல் எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ நான் பண்ணி காமிக்க போகிறேன். கருணைக்கிழங்கு மசியல் பண்ணுவதற்கு உண்டான சாமான்கள்: கருணைக்கிழங்கு, இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய், பெருங்காயம், புளி, கடுகு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, சாம்பார் பொடி, தேங்காய் எண்ணெய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு.
கருணைக்கிழங்கு எவ்வளவு அளவு எடுத்துட்டேன்?
நூறு நூறு கிராம்.
எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
மூணு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. துவரம்பருப்பு காமிச்சேன் இல்லையா, அதை வந்து குக்கரில் வேக வைக்கணும். இந்த மஞ்சப்பொடி போட்டுக்கணும். அதாவது துவரம்பருப்பு சில துவரம்பருப்புலாம் வேகாது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டேன்னா ரொம்ப ஜோராக வந்துடும். சோடா பூலாம் போட வேண்டாம். இந்த துவரம்பருப்பு வச்சு இந்த கிழங்கையும் இதோடு சேர்த்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். புளி காமிச்சேன் இல்லையா, அதை ஊற வச்சுக்கணும். அப்புறம் பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீள நீள வாக்கில் நறுக்கணும். இஞ்சியும் பொடியாக அரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த கருணைக்கிழங்கு ஊறின இது வெந்தது, அந்த வெந்ததை இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டாக நறுக்கி வச்சுக்கணும். இந்த கருணைக்கிழங்கை இந்த பாத்திரத்தில் போடணும். போட்டுட்டு அந்த குழம்புக்கு தேவையான உப்பை அதில் போட்டுடணும். அப்புறம் இந்த பச்சை மிளகாயை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கோம்ல, இஞ்சி பச்சை மிளகாய், இதையும் அதில் போட்டுடணும். போட்டுட்டு புளியை கரைச்சி அதில் விடணும். புளி கரைச்சிருக்கேன், அதை அதில் விடுறேன். ரொம்ப விட வேண்டாம், ஒரு டம்ளர் விட்டால் போதும் புளி கரைச்சி. ஏன்னா பருப்பெல்லாம் போட போகிறோம் இல்லையா, அதனால் புளி கரைச்சி விட்டு இந்த சாம்பார் பொடி இது வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அதை நல்லா கலக்கிட்டு இது கொதிக்கணும். இந்த புளி கொஞ்சம் வாசனை போகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிக்க வெந்துடுத்து இப்போ இந்த தேங்காய் வச்சுருக்கோம் இல்லையா, துருவி இந்த தேங்காயில் போடணும். போட்டுட்டு இந்த பருப்பு வெந்திருக்கு இல்லையா, இந்த பருப்பு வெந்ததையும் அதில் விட்டுறணும். துவரம் பருப்பு இப்போ எல்லாம் சேர்ந்து கலந்து கெட்டியாக இருக்கும். மசியல் வந்து கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி பருப்பு தேங்காயெல்லாம் போட்டு கொதிச்சாச்சு, அதில் விடணும். தேங்காய் எண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கடுகை தாளித்து கொட்டணும். அது வெடித்த உடனே உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டணும். அப்புறம் பெருங்காயம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதில் பொரித்து போடணும். தாளித்து கொட்டிட்டு செவக்கணும் உளுத்தம்பருப்பு. செவந்த உடனே இந்த பெருங்காயத்தை போட்டுடணும். அதில் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை அதில் போட்டுடணும். கருணைக்கிழங்கு மசியல் ரெடி. இது வந்து புளி போட்டு பண்ணியிருக்கோம். இன்னொன்று விதமாக பண்ணலாம். ஏன்னா எல்லாத்தையும் போட்டேன் இல்லையா, அப்போ தான் போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு கொஞ்சம் ஜலம் விட்டு அது கொதிச்சுட்டு இருக்கும். குழம்பு பொடியெல்லாம் போட்டு கொதிச்சப்புறம் கீழே இறக்கின்றணும். இறக்கிட்டு கடுகு உளுந்த பருப்பு தாளித்து கொட்டணும். கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மூணு பேருக்கு உள்ளதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அதை இதில் புழிஞ்சிடணும். புழிஞ்சாச்சுன்னா அந்த மசியல் வந்து ரொம்ப ருச்சியாக இருக்கும்.
புளிக்கு பதிலாக எலுமிச்சம்பழம்.
புளிக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் வேண்டாம்.
புளி வேண்டாம், எலுமிச்சம்பழம் மட்டும்.
ம்.